அனைவருக்கும் வணக்கம்ங்க. 1/11/2025 மாலை 6:30 விற்பனை பதிவில் 4 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் கரூர் மாவட்டம் பவித்ரம்ங்க. டிஸ்பிளேயில் தெரிகிற நம்பருக்கு மட்டும் தொடர்பு கொண்டு கேட்டுட்டு பிடிச்சிருந்தா நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவாக பார்க்குறதுங்க, நல்ல ஒரு தரமான சூட்டிப்பான படவெடுப்போடு இருக்கக்கூடிய ஒரு மயிலை காளை கன்றுங்க. வயது 7 to 8 மாதங்கள்ங்க. சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பளது இல்லைங்க. நல்ல கூறுவாரான முக அமைப்புங்க. நல்ல திமிழ் அமைப்பு. கண் அவிழ்த்து பிடிச்சிங்கன்னா ஒற்றை கயிற்றுல பிடிக்க முடியாது, அந்தளவுக்கு நல்ல ஸ்பீடாக இருக்குங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 19,000 ரூபாய்ங்க. முகத்துலேயும் சரிங்க, பட உடப்புலையும் சரி, உடல் அமைப்புலையும் சரி, எந்த இடத்துலையும் கழிக்க முடியாதுங்க. வால் நல்ல இறக்கம்ங்க, தொப்புள் இறக்கம் இல்லைங்க, வயிறு தொங்கல் இல்லைங்க, நல்ல முகக்கூரோடு இருக்குதுங்க. கண் நாளைக்கு மாடானாலும் உங்களுடைய தேவை என்னவோ அதுக்கு ஏற்றவாறு கண்ணை தயார் பண்ணிங்கன்னா நல்ல பக்குவமாக வந்து சேருங்க. விற்பனை விலை 19,000 ரூபாய். 7 to 8 மாதங்களான சுழி சுத்தமான காங்கேயம் மயிலை காளை கன்று விற்பனை விலை 19,000ங்க. கன்று உங்கள் இடத்துக்கு வருதுன்னா கண்டிப்பாக ஒரு 2 மாதம் கழித்து குடல் புழு நீக்கம் அவசியம் செய்யணுங்க. அருகில் இருக்கக்கூடிய கால்நடை மருந்தகத்துக்கு போய் கன்றினுடைய வயதை குறிப்பிட்டு மாத்திரையோ இல்லை டானிக்கோ வாங்கிட்டு வந்து முறையாக பண்ணணுங்க. கன்று 2 நேரம் அடர் தீவனம் எடுக்கிறத உறுதி பண்ணணுங்க. கன்றுக்கு மரச்செக்கில் ஆட்டின கடலை புண்ணாக்கு வந்து ஒரு 1/4 கிலோ முதல் நாள் இரவு ஊற வச்சு அடுத்த நாள் ஊற வச்ச புண்ணாக்குள்ளே கொஞ்சமாக தவிடுங்க. நாட்டு சக்கரை ஒரு 100 கிராம், கல் ஒரு 20 கிராம் போட்டு பெசரினாப்பில் உருண்டையாட்ட பெசரி வைக்கலாமுங்க. நாட்டு சர்க்கரையினுடைய சுவைக்கும் கடலை புண்ணாக்கினுடைய வாசத்திற்கும் கண் நல்லா சாப்பிட்டு பழகிக்குங்க. பக்கத்துலேயே வந்து தாது உப்பு கலவை கட்டி கால்நடை மருந்தகத்தில் 1/2 கிலோ, 1 கிலோ, 2 கிலோ அளவுகளில் கிடைக்குங்க. இளம் கன்றுகளில் இருந்து 2 வயசு ஆகிற கிடாரிகள் வரைக்கும் இந்த தாது உப்பு கலவை கட்டியாக கொடுக்கலாமுங்க. அதுக்கப்புறம் பவுட்ரு ஃபார்மேட்டில் நம்ம தாளியில் மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாமுங்க. அதை கட்டுறதன் மூலிமா கன்றுகளினுடைய உடலில் ஏற்படக்கூடிய தாது உப்பு குறைபாடுகளை சரி செய்யக்கூடியதுங்க. அது உங்களுக்கு எல்லா இடங்கள்லையும் கிடைக்கும். வாங்கிட்டு வந்து தாராளமாக நீங்கள் கட்டி விடலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க, நல்ல ஒரு படபடப்பான காராம்பசு கன்று, காளை கன்றுங்க. வயசு ஒரு 6 மாதங்கள் ஆகுதுங்க. சுழி சுத்தமான கன்றுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. நல்ல ஒரு ஜெட் பிளாக் நிறம்ங்க. வயிறு தொங்கல் இல்லைங்க, தொப்புள் இறக்கம் இல்லைங்க. கன்று நல்ல சூட்டிப்பான ஒரு காராம்பசு கன்று, காளை கன்று. விற்பனை விலை 16,000 ரூபாய். வயது 5 to 6 மாதங்கள்ங்க. உங்களுடைய தேவைக்கு கண்ணை வாங்கி தயார் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக தேர்வு பண்ணிக்கலாம். எந்த கன்றுமே நம்ம வாங்கி அதற்கான பராமரிப்புங்கிறதுல முக்கியத்துவம் கொடுக்கும் பட்சத்தில் அதனுடைய உடல் வளர்ச்சி சீராக இருக்குங்க. குடல் புழு நீக்கம், தாது உப்பு கலவை கட்டி 2 நேரம் அடர் தீவனம் வைக்கிறது. அதே சமயம் என்ன தேவைக்காக வாங்குகிறோமோ அதற்கான மதிப்பு கூட்டலை முறையாக செஞ்சு வண்டி பழக்கத்துக்கு வாங்குறோம்னா வண்டி பழக்கத்தோடு, இல்லை உழவுக்கு, இல்லை ரேஸுக்கு அதுக்கு தயார் பண்ணி விற்பனை செய்யணும்னு நினைக்கிறோம் அப்படின்னம்னா அதற்கு முறையான காலங்களில் விற்பனை செய்யணுங்க. கண்ணபுரம் தேர் திருவிழாவுக்கு நேரடியாக கொண்டு வந்து விற்பனை செய்யலாமுங்க.
பல்வேறு மாவட்டங்கள்லேருந்து விவசாயிகள், வியாபாரிகள் நேரடியாக வாங்குறதுக்கு அங்கே வருவாங்க. இரண்டாவதாக பார்த்திங்கன்னா அந்தியூர் தேர் திருவிழாவுக்கு கொண்டு வந்து விற்பனை செய்யலாம். இல்லைன்னா அந்தந்த ஊர்களில் நடைபெறக்கூடிய கால்நடை திருவிழாக்களுக்கு கொண்டு போய் விற்றோம்னா கண்டிப்பாக நமக்கான தொகை லாபமாக கிடைக்குங்க. மூன்றாவது விற்பனை பதிவை நம்ம பார்க்குறதுங்க. ஒரு ஜோடி மணல் வண்டிக்கு போகக்கூடிய நல்ல பெருவெட்டான எருதுகள்ங்க. பல் சேர்ந்து ஒரு வருடம் ஆச்சுங்க. நல்ல பெருவெட்டான எருதுகள்ங்க. உழவுக்கு வண்டிக்கு தெளிவாக போகக்கூடியதுங்க. வேலைக்கு கெட்டிக்காரனான மாடுகள்ங்க. ரெண்டுமே நல்ல பெருவெட்டான மாடுகள். ரெண்டும் சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பளது இல்லைங்க. ரெண்டும் குணத்தில் இருக்குதுங்க. பாய்ச்சலோ மிரளியோ எந்த தொந்தரவும் இல்லைங்க. வண்டியில் பூட்டிங்கன்னா அருமையாக போகுங்க. இந்த ஜோடி எருதுகளோட விற்பனை விலை 1,85,000 ரூபாய்ங்க. உங்களுக்கு தேவை இருக்கும் பட்சத்தில் தாராளமாக தேர்வு பண்ணலாம். இந்த மாதிரியான நல்ல பெருவெட்டு எருதுகள் வேணும், மணல் ஓட்டுறதுக்கு வண்டிக்கு தேவைப்படுது அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக தேர்வு பண்ணலாம். இல்லை மழைப்பொழிவு இருக்குது, மானாவாரி காடுகளில் வெள்ளாமை செய்கிறதுக்கு மாட்டுழவு தான் பயன்படுத்தணும்னு நினைக்கிறவங்க உழவுக்காகவும் வாங்கிட்டு போகலாமுங்க. ரெண்டும் கரூர் மாவட்டம் பவித்திரத்தில் இருக்குதுங்க. வந்து நீங்கள் வண்டி பூட்டி பார்த்து கூட ஓட்டிகிட்டு போகலாம். ரெண்டுமே தெளிவாக வேலைக்கு செல்லக்கூடியதுங்க. இது வரைக்கும் வந்து மணலில் ஓடிட்டு இருந்த மாடுகள் தாங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா தேர்வு பண்ணி பார்க்கலாம். நேரில் வந்து செக் பண்ணி கூட வாங்கிக்கலாம். 1,85,000 ரூபாய்ங்க. கரூர் மாவட்டம் பவித்திரத்தில் இருக்குதுங்க. பல் சேர்ந்து ஒரு வருடங்கள் ஆகுதுங்க.
இறுதி விற்பனை பதிவாக நம்ம பார்க்குறதுங்க மூன்றாவது ஈத்து மயிலை மாடுங்க. 9 மாதம் சினைங்க. 15 நாள் அவங்க கன்று போட. மயிலை காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. மடிக்கூச்சம் உடல் கூச்சம் கிடையாதுங்க. காலையில் 2 சாயங்காலம் 2 தெளிவாக கறக்குங்க மாடு. மாடு எல்லா பொறுப்புலையும் இருக்கக்கூடிய தரமான மூன்றாவது ஈத்து மயிலை மாடு. 9 மாதம் சினை. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். மடிக்கூச்சம் உடல் கூச்சம் இல்லை. விற்பனை விலை 51,000 ரூபாய்ங்க. காங்கேயத்தில் தெளிவான மாடு எதிர்பார்க்குறீங்க. ஈத்து மாடாக இருக்கணும், கால் அணைக்காத மாடாக இருக்கணும், ஆண்கள் பெண்கள் பிடிக்கிற மாடு, ஆண்கள் பெண்கள் கறக்கிற மாதிரி, நேரம் 2 லிட்டர் கறவைக்கு குறைவில்லாமல் இருக்கணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக தேர்வு பண்ணலாமுங்க. நேரில் வந்து செக் பண்ணி பார்த்தும் வாங்கிக்கலாமுங்க. காங்கேயங்கன்று போடுங்க. 4 காம்பில் பால் வரும். பாலுக்கு நிற்குங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. விற்பனை விலை 51,000 ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் டிஸ்பிளேயில் மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொண்டு கேட்டுக்கலாமுங்க. நன்றி, வணக்கம்ங்க.